திருப்பதி லட்டில் உள்ள Ingredients: கடலை மாவு, சர்க்கரை, கற்கண்டு, பால், முந்திரி, நெய், அரிசி மாவு, எண்ணெய், தண்ணீர், ஏலக்காய், உலர் திராட்சை. இதுவே போதுமானது தான். ஆனால் இது பத்தாதுன்னு மாட்டோட கொழுப்புலாம் கலந்துருக்காங்க. இவங்க மாட்டு கொழுப்பு கலந்தது தப்பு இல்லை, ஆனால் திருப்பதி லட்டில் அதை கலந்தது தான் தப்பு. நான் கூட என்னமோ சந்திரபாபு நாயுடு இதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுறாரோன்னு நினச்சேன். ஆனால் கடைசியாக ஆய்வறிக்கையில் இதை தான் சொல்லியிருக்காங்க, மாட்டோட கொழுப்பு திருப்பதி லட்டில் கலந்துருக்கு. சின்ன வயசுலேருந்தே நாம் திருப்பதி லட்டு சாப்பிட்டுட்டு வரோம். ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த அந்த டேஸ்ட்டும் வாசனையும் இப்போ இல்லாமல் போனதுக்கு காரணம் அந்த பொருளோட தரம் குறைஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் கலப்படம் அதிகமாகிடுச்சு. தேவையான பொருட்களை உள்ளே கலந்து அதோட குவாலிட்டியை குறைச்சிட்டாங்க. இதனாலேயே திருப்பதி லட்டு மேலே இருந்த அந்த மதிப்பு போயிடுச்சு. இவங்க மாட்டோட கொழுப்பு கலந்தது தப்பு இல்லை, ஆனால் அதை திருப்பதி லட்டில் கலந்தது தான் தப்பு. இந்த பிரச்சனையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.